வாயின் சொற்களையும் திருடி அவர்களை எல்லாவற்றையும் அவர்களிடத்திலிருந்து எடுத்து திருடி அவர்களை இருளிலே ஒரு தனிமையான உணர்விலே தள்ளுகிறான்.
என்ன ஒரே இருட்டா இருக்கு, நான் எங்க இருக்கேன்? யாராவது இருக்கீங்களா? என்ன ஒரே இருட்டா இருக்கு, பயமா இருக்கே. சிஸ்டர்ஸ் எங்க அந்த சிஸ்டர்ஸும் இந்த நேரம் பார்த்து காணோம். அம்மா யாராவது இருக்கீங்களா? ப்ளீஸ் யாராவது வந்து கதவை தட் திறங்க. ஒரே இருட்டா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு. ப்ளீஸ் யாராவது என்னை காப்பாத்துங்க. ஐயோ யாருமே இல்லையா? ஆ ஏதோ கஷாயம் அது இதுன்னு கொடுத்து என்னை சுத்தமாக இப்படி மாற்றி வச்சுட்டாங்களே. என் சிந்தனை, என் சொல், என் செயல், என் நடக்கணி எல்லாமே இப்படி மாறி போய் இன்னைக்கு யாருமே இல்லாமல் தனிமையான அறையில் மாட்டிக்கிட்டேனே. ப்ளீஸ் யாராவது காப்பாத்துங்க என்ன. யாராவது இருக்கீங்களா? என்னென்னத்தையோ கொடுத்து என்னை குடிக்க வச்சு இப்படி என்னை மதி மயங்க வச்சுட்டாங்களே. யாருமே இல்லாமல் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க. இது என்னது சிறைச்சாலை மாரி இருக்கு? சிறைச்சாலையில மாட்டிட்டு இருக்கேனா? என் வீடு தானே இது, வீட்டுக்குள்ளாரையே சிறைச்சாலையை போக்குன்னு யாருமே இல்லையா? ஏசப்பா ஏசப்பா உங்களை விட்டு தூரம் போயிட்டு யாருமே இல்லாம இருக்கனே ஏசப்பா.
வா மகளே, நீ என்னை விட்டு தூரம் சென்று விட்டாய். உன் வீட்டுக்கு குடிவந்த பிசாசுக்கு உன் சிந்தனை, செயல், சொல்லை விற்று போட்டாய்.
உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செஞ்சுட்டேன் ஏசப்பா, என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா.
வா மகளே, நீ என்னுடையவள். என் வார்த்தையினாலே பிசாசுக்கு எதிர்த்து நில்.
எவனை விழுங்கலாமோவென்று கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் பிசாசானவன் சுற்றித் திரிகிறான். ஆம் பிரியமானவர்களே, கடைசி காலத்தில் நின்று கொண்டிருக்கிற நாம் பிசாசின் தந்திரங்களை அறிந்தவர்களாய் பிசாசுக்கு இடங்கொடாமலும் விழிப்புடனும் தெளிந்த புத்தியுடனும் மிகுந்த ஜாக்கிரதையுடனும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அதை பெற்றுக்கொள்ள ஒரே இடம் தேவ சமூகமே.